அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rufi kitchen. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. இப்போ நான் கொஞ்சம் நாளாக வீடியோ போடல, சாரிங்க. இப்போ நான் வந்து வீட்டில் சத்து மாவு அரைச்சேன். அது எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள், என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு முழு கோதுமை சேர்த்துருக்கேன். அப்புறம் இன்னொரு கப் அளவுக்கு கம்பு கம்பு சேர்த்துருக்கேங்க. அப்புறம் அதே கப் அளவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கேழ்வரகு சேர்த்துருக்கேங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா முழு பச்சை பயிறு அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா சோயா பீன்ஸ் அது ஒரு கப் அளவுக்கு எடுத்து எடுத்து சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் திணை அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வெள்ளை மஞ்சச்சோளம் அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் வெள்ளைச்சோளம் அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி ஒரு கப்பு சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்லி அரிசி அது ஒரு கப்பு சேர்த்துருக்கேங்க. நம்ம இது வரைக்கும் பத்து பொருள் சேர்த்துட்டோம். இதுக்கப்புறமா என்னென்ன சேர்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நிலக்கடலை நிலக்கடலை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை அது ஒரு கப்பு சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இதோட பதிமூணு பொருளாச்சு. அதுக்கப்புறம் இதை நல்லா கழுவிட்டு நம்ம வெயிலில் காய வச்சு வச்சுக்கலாம். நான் மழை நேரமாக இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் புடச்சிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் சேர்க்குறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நல்லா வெயிலில் காய வச்சு வச்சிங்க. அடுத்தது வந்து நம்ம என்ன சேர்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இதேமாரி நீங்கள் அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு உடம்புக்கு தெம்பாகவும் இருக்கும். இது வந்து இன்னும் மூணு ஒரு மூணு நாலு பொருள் நான் சேர்ப்பேன். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரூஃபி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தது ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு அதில் வால்நட்டு சேர்த்துருக்கேங்க. நூறு கிராம் வால்நட்டு, நூறு கிராம் முந்திரி, நூறு கிராம் பிஸ்தா, நூறு கிராம் பாதாம், மொத்தம் இருபத்தி ஒரு பொருள் ஆயிடுச்சிங்க நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இதை நல்லா வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பொருளோட வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம்ல, அதோட இதையும் சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா வறுத்துக்குங்க பொன்னேரமாக. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக பொன்னேரமாக வறுத்தா போதுங்க. இதையும் நம்ம வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை மிஷினில் கொடுத்து நம்ம அரைக்க போகிறோம். இது கூட ஒரு பத்து கிராம் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். அடுத்தது அதாங்க நான் சேர்க்க போகிறேன்.
இதில் எல்லாமே சேர்த்தாச்சு. ஒரு பத்து கிராம் அளவுக்கு நம்ம ஏலக்காய் சேர்த்து நம்ம அரைக்க வேண்டியதுதான். அரைச்ச பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பத்து கிராம் வேணுங்கிறவங்க ஸ்மெல் நிறையா வேணுன்றா கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு பத்து கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இதை மில்லில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டேன். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இதை நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு கரண்டி தண்ணியில் கலக்கி அதை அடுப்பில் வச்சு நல்லா கா நல்லா காய்ச்சின பிறகு நம்ம வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிச்சிங்கன்னா உடம்புக்கு தெம்புங்க. இந்த பாருங்கள், நான் இதேமாரி காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதேமாரி டெய்லி காலையிலேயோ இல்லை சா ஈவினிங் டைமோ சாயங்கால நேரத்துலையோ காய்ச்சி குடிங்க, உடம்புக்கு தெம்பு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.